இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சிருஷ்டிகரை மாத்திரம் தொழ அழைப்பு அல்லது சிருஷ்டிகரை மாத்திரம் ஆராதிக்க அழைப்பு என்று ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார். வானத்தின் கீழே கர்த்தராகிய ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்தார், எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்று சொன்னார், ஆகாய விரிவு உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. சமுத்திரம் உண்டாக கடவுது என்று சொன்னார், சமுத்திரம் ஜலத்தினாலே நிறைந்த ஒரு காட்சியை நாம் இன்றைக்கும் பார்க்கிறோம். இவையெல்லாம் ஆதியிலே தேவன் உண்டாக்கினார். ஆதியிலே தேவன் உண்டாக்கினார். பகலிலே ஆள சூரியனையும் இரவிலே ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களும் உண்டாக கடவுது என்று சொன்னார். அப்படி உண்டாகி. ஆனால் இன்றைக்கு மனிதன் சிருஷ்டிகரை தொழாமல் சிருஷ்டியை, படைப்பை தொழுதுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு அநேகர் சூரிய நமஸ்காரம், இன்னும் அஞ்ஞானம் பார்க்குதல், இன்னும் பலவிதமான காரியங்களை செய்கிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். குறிப்பாக கர்த்தருடைய விசுவாசிகள் என்று சொல்லுகிறவர்கள் இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணிக்குள் விவாக ஆராதனை நடைபெறும் என்று எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்னோ பின்னோ பார்த்தால் அங்கு ராகு காலம், ஏதோ ஒரு காலம் இருக்கும். ஆனால் இப்படி உலகத்திற்குள்ளே கிடக்கின்ற, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்ற ஒரு பெரிய கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. அஞ்ஞானம், பில்லி சூனியம் போன்ற காரியங்களிலே கர்த்தருடைய ஜனமாகிய நீ விழக்கூடாது என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே சிருஷ்டிகராகிய கர்த்தராகிய ஆண்டவரை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் உலகத்தோடு கூட ஒத்து வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை பெற்றிருக்கிறேன், அல்லது கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கென்று பரிசுத்தமாய் வாழுகின்ற அனுபவத்திலே நான் அவரை மாத்திரம் பணிந்து கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது, சிருஷ்டிகரை மாத்திரம் தொழுது கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் ஆண்டவரை விட்டு விலகி காணப்படுகிறோம், அநேகர் காணப்படுகிறோம். நம்மை சரிபடுத்திக் கொள்வோம். அண்ட சராசரங்களை படைத்த, அகில உலகத்தை படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவரை நாம் ஆராதிப்போம், அவரை நாம் தொழுது கொள்வோம். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், அதற்கென்றே ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், அதற்கென்றே ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். எனவே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்படியே நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவார். உங்களுக்கு வேண்டிய மட்டும் எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார். ஆமீன், ஆமீன்.